சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் News. மானியத்தில் புல் நறுக்கும் கருவிகள் விவசாயிகள் பயன்பெற அழைப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் 2025 முதல் 2026ஆம் ஆண்டிற்கான மாநில தீவன அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கு அளிக்கப்படும் தீவன மேலாண்மையில் தீவன விரயத்தை குறைப்பதற்காகவும் கால்நடைகளின் செரிமான தன்மையை அதிகரிக்கவும் உற்பத்தி திறனை பெருக்கவும் சிறு குறு விவசாயிகளுக்கு மின்சாரம் மூலம் இயங்கும் 210 புல் நறுக்கும் கருவிகள் 50% மானியத்தில் வழங்கப்பட உள்ளன. அதன்படி சேலம் மாவட்டத்தில் கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் 50% மானியத்தில் புல் நறுக்கும் கருவிகள் பெற விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் 2025 முதல் 2026ஆம் ஆண்டிற்கான மாநில தீவன அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கு அளிக்கப்படும் தீவன மேலாண்மையில் தீவன விரயத்தை குறைப்பதற்காகவும் கால்நடைகளின் செரிமான தன்மையை அதிகரிக்கவும் உற்பத்தி திறனை பெருக்கவும் சிறு குறு விவசாயிகளுக்கு மின்சாரம் மூலம் இயங்கும் 210 புல் நறுக்கும் கருவிகள் 50% மானியத்தில் வழங்கப்பட உள்ளன. இந்த புல் நறுக்கும் கருவிகள் குறைந்தபட்சம் 2 பசுமாடுகள் கால் ஏக்கர் பசுந்தீவனம் பயிரிட்டு மின்சார வசதியுடன் பராமரித்து வரும் சிறு குறு விவசாயிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே கடந்த 10 ஆண்டுகளுக்குள் மேற்படி மானியத்தில் புல் நறுக்கும் கருவி பெற்றவர் இப்போது மானியம் பெற விண்ணப்பிக்க இயலாது. இத்திட்டத்தில் பயனடைய விரும்பும் பயனாளிகளில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் விவசாயிகளுக்கும் மகளிருக்கும் முன்னுரிமை வழங்கப்படும். மேலும் இத்திட்டத்தில் பயன்பெற விரும்புபவர்கள் தங்கள் கிராமத்துக்கு அருகில் உள்ள கால்நடை மருந்தக உதவி மருத்துவரை அணுகி திட்ட விளக்கங்களை பெற்று உரிய படிவத்தில் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.